Kanyakumari மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுற்றி சுற்றி கடலாக தான் இருக்கும். சிட்டிக்குள்ளால இருக்கிறவங்க கூட ஒரு அரை மணி நேரத்தில் கடலில் போய் சேர்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சுற்றி சுற்றி கடல் தான். அப்படிப்பட்ட கடல்கள் சூழ்ந்த மாவட்டமான kanyakumariயில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பீச் தான் இது. முன்னாடியெல்லாம் இங்கே கடல் தண்ணி உள்ளாடி தான் இருந்துச்சு. அப்போ நிறைய இடம் நம்ம விளையாடுறதுக்கு இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் கடல் உள்வாங்குதல், கடல் சீற்றம் அந்த மாதிரி நிறைய இருக்கிறனால தண்ணி கொஞ்சம் முன்னாடி வந்துடுச்சு. அதனால் விளையாடுறதுக்கு ஃப்ரண்டில் கொஞ்சம் கம்மி இடம்தான். கடல் பக்கத்தில் வியூ சைட்டுக்காக ஒரு இடம் வச்சுருக்காங்க. அதுலேருந்து நம்ம கடலை சுற்றி பார்க்கலாம். கொஞ்சம் உயரமான இடம். அப்புறம் அந்த செடி வந்து நிறைய இருக்கும் அங்கே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பெண்ணான்னு சின்ன குழந்தையிலலாம் நாங்கள் விளையாடுவோம் அதை இப்படி பண்ணி. அப்புறம் அங்கே ஒரு அருமையான வியூ பிளேஸ் இருக்குது. அதில் இந்த சர்ச்செல்லாம் இருக்கிற சைடோட கீழே இறங்கி போனோன்னா இந்த மாதிரி போட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. செம்மையாக இருக்கும். அங்கே ஒருத்தங்க மீன் கொண்டு வந்தாங்க அன்னைக்கு. கடல்லேருந்து பிடிச்சிக்கிட்டு வரும்போது அவங்க வீட்டுக்குன்னு எடுத்து வச்சுருந்தாங்க. உடனே நம்ம விடுவோமா, எங்கள் ஆண்டி போய் அதை வந்து விலைக்கு கேட்டாங்க.
சரி, நீங்க கரெக்ட் கேட்கறதால 800 ரூபா தருவீங்க.
எவ்வளோ ரூபா? அவ்வளோ சேர்த்தா?
இல்லைன்னா போதும். இதோட உங்களுக்கு.
அந்த 4 பெரிய மீனும் சேர்த்து 800 ரூபா சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க பேசி 100 ரூபா குறைச்சாங்க. அதுக்கப்புறம் 700 ரூபான்னு இந்த 4 பெரிய மீனையும் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடியானோம். மீனை பார்த்துட்டு ஒரு கழுகு மேலே சுற்றி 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 வருது. எப்படியாவது மீனை எடுத்துகிட்டு போயிட மாட்டோமான்னு. நம்ம அதுக்கு விடுவோமா? நாங்கள் எடுத்து சேஃபாக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு க்ரெயின் பார்த்தேன். பொதுவாக நான் கடல் பக்கத்தில் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அந்த டைம் தான் ஃபஸ்ட்டாக பார்த்துருக்கேன். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு, நடந்து போயிட்டுருக்கோம். வண்டி வந்து கொஞ்சம் பக்கத்தில் விட முடியாது, கொஞ்சம் தள்ளி தான், ரொம்ப தூரம் எல்லாம் இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ஸில். அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியில் ஏறி கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அப்படியே வழியில் வரும்போது அவங்க 2 சர்ச் இருக்குது முட்டத்தில். சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வியூவும் செமையாக இருக்கும். எப்படியுமே அங்கே உள்ள மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ நாங்களும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி பீச்சில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் சைடில் பார்த்தா 2-3 சின்ன பசங்க ஒரு பாறை மேலே நின்று மீன் பிடிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அருமையாக தான் இருந்துச்சு. ஆனால் சேஃபாக இருந்தால் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் kanyakumariயில் இருந்தால் Muttom Beach பார்க்காம விட்டுறாதுங்க. அது மாதிரி வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களும் கண்டிப்பாக போய் பார்க்கலாம் அந்த இடத்த.